கருத்து கணிப்புகளை தவிடு பொடியாக்கிய இந்தியா கூட்டணி, தாறுமாறாக வெளிவந்த தேர்தல் முடிவுகள், கடும் உற்சாகத்தில் இந்தியா கூட்டணி, அதிர்ச்சியில் உறைந்து போன பாஜக. அதாவது கடந்த ஒன்றரை மாதங்களாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் கடந்த ஜூன் ஒன்றாம் தேதியுடன் நிறைவடைந்தது. இந்த முறை ஆளும் பாஜகவை எதிர்த்து அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணி என்ற மிகப்பெரிய வலுவான கூட்டணியை அமைத்து தேர்தலை சந்தித்தது. மீண்டும் மூன்றாவது முறையாக பாஜக தான் ஆட்சி அமைக்கும். modi மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்பார். பாஜகவை எதிர்த்து எத்தனை கட்சிகள் ஒன்றிணைந்தாலும் அது பாஜகவின் வெற்றியை பாதிக்காது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற தென் மாநிலங்களில் பாஜகவுக்கு ஆதரவு இல்லை என்றாலும் வடக்கே பாஜக அசுர பலத்துடன் இருக்கிறது. எனவே modi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யார் என்றே தெரியாது. அதனால் மக்கள் எப்படி இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு ஓட்டு போடுவார்கள்? எனவே இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது சாத்தியமே கிடையாது என்றும் பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி முன்னூத்தி ஐம்பது இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று பாஜக தலைமையில் மத்தியில் ஆட்சி அமையும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்து இருந்தன. ஆனால் இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாம் பாஜக உருவாக்கிய மாய பிம்பங்கள். உண்மையில் modi அரசின் மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். எனவே இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் முதல் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி வரை அழுத்த திருத்தமாக முழு நம்பிக்கையுடன் கூறி வந்தனர். இந்த நிலையில்தான் இன்று வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. கடந்த இரண்டு மக்களவை தேர்தல்களைப் போல இல்லாமல் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது முதலே பாஜக மற்றும் இந்தியா கூட்டணி இடையே கடுமையான போட்டி நிலவி வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இந்தியா கூட்டணி அதிக இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. தற்போது வரை இந்தியா கூட்டணி இருநூத்தி இருபத்தி இரண்டு தொகுதியில் முன்னிலையில் இருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ் மட்டும் நூறு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. இதன் மூலம் கடந்த பத்து வருடங்களுக்கு பிறகு காங்கிரஸ் மீண்டும் இமாலய வெற்றி பெற போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. காங்கிரசின் கதை முடிந்துவிட்டது. அதனால் காங்கிரஸ் தலைமையில் இருக்கும் இந்தியா கூட்டணியால் தங்களை வெல்ல முடியாது, நாங்கள் தான் மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்று மார்த்தட்டி கொண்டிருந்த பாஜகவுக்கு தற்போது வெளிவந்துள்ள தேர்தல் முடிவுகள் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார்கள் என்ற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.